நேர்மையற்ற நடுவரும் கைம்பெண்ணும். இயேசு தாம் வாழ்ந்த காலத்தில் கடவுளின் அன்பை பற்றியும் மக்கள் கடவுளின் பிள்ளைகளாக வாழ எவ்வாறு ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் மக்களுக்கு கற்பிக்க உவமைகள் எனப்படும் கதைகளை சொன்னார். ஒரு நாள் இயேசு தம் சீடர்களுக்கு இடைவிடாது ஜெபிப்பது, அதாவது தொடர்ந்து சோர்வடையாமல் ஜெபிப்பது குறித்து கற்பிக்க விரும்பினார். நமது ஜெபங்களுக்கு பதில் கொடுக்க சில நேரங்களில் கால தாமதம் எடுக்கும் போதும் நாம் தொடர்ந்து இறைவனிடம் வேண்டும் போது அவர் நமது வேண்டுதலுக்கு செவிசாய்க்கிறார் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இயேசு விரும்பினார். இதை விளக்குவதற்கு உதவி தேவைப்படும் விதவை மற்றும் யாரையும் பொருட்படுத்தாத ஒரு நியாயமற்ற நீதிபதியை பற்றிய கதையை இயேசு பகிர்ந்து கொண்டார். கடவுளுடைய அன்பில் விடாமுயற்சியும் நம்பிக்கையும் எப்படி அற்புதமான பலனை தரும் என்பதை இந்த கதை நமக்கு விளக்குகிறது. இனி இயேசு கூறிய கதையை கேட்போம். ஒரு ஊரில் ஒரு நீதிபதி இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அதே ஊரில் விதவையான ஒரு பெண் இருந்தாள். அவளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. அதனால் அவளுக்கு அந்த நீதிபதியின் உதவி தேவைப்பட்டது. எனவே விதவை நீதிபதியிடம் சென்றார். அவள் நீதிபதியிடம், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். ஆனால் நீதிபதி அவளுக்கு உதவ விரும்பவில்லை. அவன் அவளைப் பற்றி சிறிதும் கவலைப்படவில்லை. ஆனாலும் அந்த பெண் விடவில்லை. அவள் அவனிடம் உதவி கேட்டுக்கொண்டே இருந்தாள். நாளுக்கு நாள் அவள் அவனிடம் சென்று, எனக்கு உதவுங்கள், எனக்கு உதவுங்கள் என்று அவனை தொந்தரவு செய்து கொண்டே இருந்தார். கடைசியாக அவள் தினமும் வருவதில் நீதிபதி சோர்வடைந்தார். எனவே அவர்,
நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்துக் கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன். இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கிக் கொண்டே இருப்பார்.
என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின்பு இயேசு தம் சீடர்களிடம்,
நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னாரென்றால் தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கிக் கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்குச் சொல்கிறேன்.
என்றார். நாம் ஜெபிக்கும்போது கடவுள் நமக்கு செவிசாய்க்கிறார். அவர் நமக்கு உதவ விரும்புகிறார். எனவே நாம் எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் ஒருபோதும் கைவிடக்கூடாது. ஒரு நியாயமற்ற நீதிபதி கூட விதவை தொந்தரவு செய்து கொண்டே ஓயாமல் கேட்டுக் கொண்டே இருந்ததால் அவளுக்கு நீதி வழங்கினார் என்றால், அன்பான மற்றும் நீதியுள்ள கடவுள் இன்னும் அதிகமாக நாம் சொல்வதைக் கேட்பார் அல்லவா? நமது வேண்டுதலுக்கு செவி கொடுப்பார் அல்லவா? கடினமானதாக தோன்றினாலும் நாம் எப்போதும் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். நம்பிக்கையை இழக்கக்கூடாது என்பதை இந்த கதை நமக்கு காட்டுகிறது. கடவுள் நம்மீது ஆழ்ந்த அக்கறை கொண்டிருக்கிறார். சரியான நேரத்தில் நம்முடைய ஜெபங்களுக்கு பதிலளிப்பார். கடவுள் நேர்மையானவர், நல்லவர் என்று நாம் நம்ப வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். மேலும் அவர் எப்போதும் நமக்கு சிறந்ததையே செய்வார். எனவே விதவையைப் போலவே நாமும் தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும், நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும், ஒருபோதும் கைவிடக்கூடாது. இடைவிடாது இறைவனிடம் மன்றாடுவோம். குழந்தை தன் தாய் தந்தையிடம் எவ்வாறு உரிமையோடு அடம்பிடித்து கேட்குமோ அதுபோல நாமும் நம் இறைவனிடம் தொடர்ந்து கேட்போம். நமக்கு இறைவன் நிச்சயமாக பதில் அளிப்பார்.
Please like and share this video to your friends and family.
நன்றி. மீண்டும் அடுத்த இறை அனுபவத்தில் சந்திப்போம். அதுவரை இறைவனில் வளர்வோம்.